எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் மதியம் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையன் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று 24/6/2025. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய திதி சதுர்தசி திதி, பின்பு அமாவாசை. இரவு 6:56 மணிக்கு பிறகு அமாவாசை. நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் இன்று மதியம் 1 மணி வரை, பின்பு மிருகசீரிட நட்சத்திரம். யோகம் சூலம் நாமயோகம் காலை 9:36 வரை, பின்பு கண்டம் நாமயோகம். கரணம் பத்திரை கரணம் காலை 8:01 வரை, பின்பு சகுனி கரணம். சந்திராஷ்டமம் சுவாதி நட்சத்திரம், துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்துக்கு மதியம் 1 மணி வரை, பின்பு விசாக நட்சத்திரத்துக்கு. கிரக நிலவரம்: மேசராசியில் சுக்கிர பகவான், ரிஷப ராசியில் சந்திர பகவான், மிதுன ராசியில் சூரிய பகவான் மற்றும் குரு பகவான், கடக ராசியில் புதன் பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ புதுசாக பார்க்க நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ராஜநிலை எண் பார்த்தீங்கன்னா உங்களோட மணிக்கட்டில் ரெகுலராக எழுதிட்டு வாங்க. இதுக்கு பயன்படுத்தக்கூடிய மார்க்கர் இந்த சிவப்பு கலர் மார்க்கர் பயன்படுத்துங்க. உங்கள் ராசிக்கு உண்டான எண்ணை எழுதிட்டு வாங்க. கண்டிப்பாக அது நிச்சயமாக வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வர செஞ்சுட்டு வர உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? இன்றைய ஜோதிட குறிப்பில் பார்த்தீங்கன்னா புதுசாக தொழில் தொடங்கணும் அல்லது புதுசாக ஒரு ஃபேக்டரியை விலைக்கு வாங்குறாங்க அப்படின்னா அவிட்ட நட்சத்திரம் அன்னைக்கு செஞ்சோம்னா கண்டிப்பாக அந்த காரியம் வெற்றி அடையும்.
அவிட்ட நட்சத்திரம் ஒவ்வொரு மாதமும் அவிட்ட நட்சத்திரம் வரும். இந்த அவிட்ட நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் புதுசாக ஒரு தொழில் தொடங்கணுங்கன்னா அதுக்கு ஒரு கட்டடம், பில்டிங் வந்து ஆரம்பிப்பாங்க பார்த்தீங்களா? அது ஆரம்பிக்கக்கூடிய நட்சத்திரம் நாள் வந்து அவிட்ட நட்சத்திரம். ஓகேங்களா? அல்லது புதுசாக ஒரு தொழில் விலைக்கு வாங்குறீங்க, ஒரு ஃபேக்டரியை வாங்குறீங்கனாலும் அதை கையெழுத்து போடக்கூடிய நாள் வந்து அவிட்ட நட்சத்திரமா இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தொழிற்சாலையில் வந்து பிரச்சனை அல்லது வேலையில பிரச்சனை, ஒரு போட்டி பொறாமை இருக்குன்னு வச்சுங்களேன். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கும் மற்ற லேபருக்கும் ஒரு பிரச்சனையா இருக்குது, போட்டி பொறாமையோட இருக்கிறாங்க அப்படின்னா இந்த அவிட்ட நட்சத்திரம் அன்னைக்கு முருகப்பெருமான் வழிபாடு பண்றது, பழனி முருகன் வந்து வழிபாடுறது ரொம்ப சிறப்பு. ஸோ ஒவ்வொரு மாசமும் பழனிக்கு வந்து இந்த அவிட்ட நட்சத்திரம் வர அன்னைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்க தொழிலில் பிரச்சனையோ போட்டியோ பொறாமையோ எது இருந்தாலும் விலகும். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அவிட்ட நட்சத்திரம் அன்னைக்கு பழனி மலை முருகன் கோயிலுக்கு வந்து போயிட்டு வரணும். ஓகேங்களா? ஓகே, 12 ராசிக்கு உண்டான ராஜநிலையை வந்து பார்க்க போறோம். மேச ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 88. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 92. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 99. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 89. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 33. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 10. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 12. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 08. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 51. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 64. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 68. ஸோ இந்த அதிர்ஷ்ட ராஜநிலை எண்ணை வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க. நிச்சயமா இந்த நாள் சிறந்த நாளாக அமைய வாழ்த்துக்கள். உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.